மேரேஜ் ஆரி ஒர்க் தான் இது.
ஓ சூப்பர் சூப்பரா இருக்கு.
இது இது வந்து ஒரு இது வந்து ஒரு ஒன் வீக்ல பண்ணோம்.
ஒன் வீக்ல மேம்?
ம் ஒன் வீக்.
என்ன மேம் வெளியெல்லாம் பதினஞ்சு நாள், பத்து நாள், ஒரு மாசம்லாம் டைம் வாங்குறாங்க. நீங்க வெறும் ஒன் வீக்.
எங்க எங்க கடையில ஃபெசிலிட்டியே மேம் ஒன் வீக் தகுந்த மாதிரி வேற எதுவுமே கொடுக்க மாட்டோம்.
எல்லாத்துக்குமே இருக்கு.
ஆமா ஆமா, பிறந்த ஒரு மாசம் குழந்தையிலேருந்து எவ்வளோ பெரிய லேடியா இருந்தாலும் ஓகே, அது எல்லாமே நம்மளே பண்ணிடுவோம்.
லேடினா என்னென்ன தேவையோ எல்லாமே. ஆ okay. Welcome to All Shopping YouTube channel. So இன்னைக்கு வந்து மேம் வந்து மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம். மேம் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். தனிச்சு வந்து ஒரு டென் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் ஃபீல்ட்லையும் ஃபேஷன் ஃபீல்ட்லையும் சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க மதுரையவே. ஸோ இன்னைக்கு உங்களோட அப்பாயின்மெண்ட் கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம். ஆக்சுவலாக எங்கள் கேம்ப்.
Thank you.
சரி மேம், இப்போ வந்து உங்களோட பற்றி எங்கள் வியூவர்ஸ்க்கு ஷார்ட்டாக சொல்லலாம்னா எப்படி சொல்லலாம் மேம்?
என்னோட நேம் வந்து பானு.
பானு, ஓகே.
ம், நம்ம ஷாப் வந்து இப்போ சொக்கலி நகர் பைபாஸில் வந்து சொக்கலி நகரில் ஒரு ஏரியாவில் இருக்குது.
எங்கே இருக்கு மேம் நம்மளோட ஷாப்?
நான் ஒரு ரெண்டு ஷாப் வச்சுருக்கேன்.
ம் ஓ, டூ ஷாப்ஸ். Okay okay.
ஆமாம், ரெண்டு ஷாப் வச்சுருக்கேன்.
ம்
இப்போ இந்த ஷாப் திறந்து இப்போ ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சு. நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே. ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த ஃபீல்டில்.
ஆமாம்,
சூப்பர் மேம். மேம் ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்பா, இது வந்து உண்மையிலே பெரிய விஷயம் தான். அதுவும் இல்லாமல் முக்கியமான வந்து பெண்களுக்கான தேவையான விஷயம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், இதுதான் ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு இப்போ நம்ம கடையோட ஸ்பெஷல் அப்படின்னா என்ன மேம்?
நம்மளுடைய கடையோட ஃபேஷன்னா ஒன் ஒன் ஹவரில் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு மணி நேரத்தில் கொடுத்து பாருங்களேன், நம்ம ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா ஒன் ஹவர்ல வந்து இந்த ஷாப்ல கொடுத்தா ஸ்டிச்சிங் கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஒரு மணி நேரத்தில். ஆமாம், அதே மாதிரியே வந்து ஒன் ஹவரில் கொடுக்குறதுக்கு தனியாக ஃபீஸஸ்லாம் எதுவும் இல்லை.
ம்
ஒரே அந்த ஒரே ஒரு ஸ்டிச்சிங் சார்ஜ் தான், எப்பவும் வாங்குற ஸ்டிச்சிங் சார்ஜ் தான்.
ஓ, எப்போதும் வாங்குற as usual. Okay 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 okay.
அதே மாதிரி பிரின்சஸ் கட்டாக இருந்தாலும் ஆரி ஒர்க்கு எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகே.
நார்மல் ப்ளவுஸுக்கு ஒன் ஹவர் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
நார்மல் பிளவுஸ் வந்து ஒன் ஹவர்ல ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்க பாருங்க, குயிக்கா வேணும் அப்படின்னா வந்து ஒரு டீ நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு வர டைம்ல இவங்க ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவாங்க அப்படின்ற அளவு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க வந்து சொல்லும் போது சொன்னீங்க பிரின்சஸ் கட்டு அப்படின்னா என்ன புரியுறாப்புல சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல ஸ்பெஷல்.
ம் இப்போ பிரின்சஸ் கட்டுனா இப்போ சின்ன பொண்ணுங்களுக்குலாம் வந்து நம்ம த்ரீ டாட்டட் ப்ளவுஸும் சொல்லுவாங்க. த்ரீ டாட்டட் ப்ளவுஸ் வந்து நல்லா இருக்காது.
ஓகே.
அது வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டா தெரியும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு வந்து saree கட்டுற ரொம்ப ரேர் தான்.
ஆ. ம். ஆ ஓகே.
அப்ப ரேரா இருக்கையில நம்ம வந்து ஒரு புதுமையா கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு யோசிச்சதுல பிரின்சஸ் கட்டுன்னு வந்துச்சு.
ஓ! ஓகே.
இப்ப ஒரு ஒன் ஒன் ஃபிளீட் saree போட்டாலும் அந்த ஆக்வர்டு தெரியாது.
ஓ!
சின்ன பிள்ளைகளுக்கு அந்த ஒரு ஒரு கூச்சம் எதுவுமே தெரியாது.
Okay, okay.
அதனால வந்து அந்த மாதிரி அந்த பிரின்சஸ் கட் கொண்டு வந்திருக்காங்க.
அது மாடல் எதுவும் இருக்கா?
அதுலயும் வந்து பிரின்சஸ் கட்ல வந்து நம்ம பேட் இல்லாம தைக்கிறது நம்ம கடையில ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.
ஓ! Okay, okay, okay.
எல்லாருமே பேடு வச்சுதான் அந்த கப்பு ஷேப் நல்லா வரும்னு சொல்லுவாங்க.
Guys okay.
ஆனா நம்ம கடையில வந்து பேட் இல்லாம தைப்போம்.
ஓ! Super ma'am. அதுக்கு எதுவும் சாம்பிள்
அதனால சாம்பிள் வந்து இந்த இந்த இருக்கு பாருங்க. இதுதான் வந்து பிரின்சஸ் கட்டுங்கிறது.
ம், ம், ம்.
இந்த இப்ப இந்த கட் வருதுல, இதுதான் அந்த நம்ம த்ரீ டாட் பிளவுஸ்ல வந்து மூணு டாட் வரும்.
ம், ம். ஓகே, ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. ம்.
ஆஹ் அந்த மூணு டாட் இல்லாம இப்ப வந்து சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருமே இப்ப எல்லாமே மோஸ்ட்லி இதை தான் விரும்புறாங்க.
இ விரும்புறாங்க. ஆ.
சின்ன பொண்ணுன்னு இல்ல, இப்ப பெரிய ஆளுங்க வரைக்குமே இந்த பிரின்சஸ் கட் தான் விரும்ப.
ம். இந்த பிரின்சஸ் கட் தான் தான் விரும்புறாங்க. சூப்பர்.
பிரின்சஸ் கட்லயே பட்டி வச்சது இருக்கு, பட்டி வைக்காதது இருக்கு.
ஓ! Okay, okay. இவ்ளோ வித்தியாசங்கள்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, பெரிய ஆளுங்க.
பரவாயில்லையே! ஒரு பெரிய லெவல்ல சொல்லிக் குடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா மேம், ஆமா.
உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணணும் மேம். ஆஸ் அ லேடியா ரொம்ப ஹேப்பியா இருக்கு உங்கள பார்க்கையில.
ஆ
இப்ப நெறைய நம்ம ஆரி பிளவுசஸ்லாம் சொன்னோம்ல மேம். அதெல்லாம் பார்க்கலாமா மேம்?
ஆமா மேம், ஆரி ஒர்க் பிளவுசஸ்லாம். ஆமா நம்ம ஆரி ஒர்க் பிளவுஸ் மோஸ்ட்லி ஒரு ஒன் வீக் ஃபோர் டேஸ்ல டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ. ஃபோர் டேஸ்ல.
டூ டேஸ்ல சிம்பிளா இருக்கிற டூ டேஸ்ல டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
வாவ்! இது உண்மையிலே பெரிய விஷயமா இருக்கு.
இப்ப கூகுள் ரிவ்யூ எல்லாரும் பார்த்து வர்றாங்களா, அவங்க எல்லா எல்லாத்துலயுமே ரிவ்யூ எல்லாமே ஆர்கானிக் ரிவ்யூ தான்.
ஆ. ஓ! Super, super, super.
நாமளா எதுவும் ரிவ்யூ போடுறதே இல்லை.
நம்மளே அப்படிதானே மேம் உன்ன பார்த்து தானே உங்கள இன்னைக்கு பேட்டி எடுக்கவே வந்தது.
ஆமா ஆமா மேம், ஆர்கானிக் ரிவ்யூ தான்.
ம்.
யாரையும் நான் கம்பல் பண்ண மாட்டேன்.
ம்.
அதே மாதிரி கஸ்டமர்ஸ்ல அட்வான்ஸ் பே பண்ண மாட்டேன், வாங்க மாட்டேன்.
ம்.
நீங்க பிடிச்சா எனக்கு எனக்கு பே பண்ணுங்க.
ஓ! நெறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே மேம்.
ஆமா மேம், அப்படி பண்ணாதான் மேம் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து எல்லாமே வருவாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருவாங்க.
ம். ம், ம். சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆ நீங்க சொல்றத பார்க்கையில கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இம்பார்ட்டன்ட்றாப்ல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, கஸ்டமர்ஸ் உடைய மனசு கோணுச்சாக்க எனக்கு இதாகாது. அவங்க எவ்வளவு திருப்தி திருப்திப்படுத்தணுமோ அது தகுந்த மாதிரி.
ஓ!
அதே மாதிரி இந்த ஏரியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து டைலரிங் ஷாப்லேயே ட்ரையல் ரூம் வச்சு பண்ணதே நம்ம தான்.
ஓ! ட்ரையல் ரூம் நம்ம ஆஃபீஸ் இதுல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் இந்த ஏரியாவிலே ஃபர்ஸ்ட் ட்ரையல் ரூம் தான்.
ஓ! சோ சூப்பர். ம். இல்ல இந்த ஏரியான்னு இல்ல. மதுரையிலேயே தான் கேள்விப்படுறாப்ல இருக்கு. பெரிய பெரிய ஷோரூம்ஸ்ல தான் வந்து ட்ரையல் ரூம் இருக்கும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
சோ பரவால்ல. பிளவுஸ் வைக்கிற இடத்துக்கே ட்ரையல் ரூம் வச்சிருக்கீங்க.
ம் ஏன்னா வந்து லேடிஸ் பொறுத்தவரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணவே முடியாது மேம்.
ம், ம்.
அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டாங்களாக்கும் அவங்க இங்கே லூஸா இருக்கு அங்கே லூஸா இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு வரவே மாட்டாங்க.
ம்.
நம்ம கிட்ட வந்து சொன்னாங்களாக்க நாங்க அப்படியே கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓ! Super, super.
Customers இங்க போகையிலே ஹாப்பியா போகணும், வீட்டுக்கு போயிட்டு நம்மளுக்கு கால் பண்ணக்கூடாது.
ம், ம், ம். புரியுது, புரியுது. Okay, okay, okay.
அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் ma'am.
Super ma'am, super ma'am.
ம்
So இது வந்து என்ன மேம் ஒரு மேரேஜுக்கான ஆரி ஒர்க் மாணிக்க இருக்கு.
ஆமா மேம், ஆமா மேம்.
ம்.
இது வந்து மேரேஜுக்கு தான். இது பேர் இது வந்து ஜர்தோசி வித் இது சீக்வன்ஸ் மேரேஜ் ஆரி ஒர்க் தான் இது.
ம், ம். ஓ! சூப்பர், சூப்பரா இருக்கு.
இது இது வந்து ஒரு இது வந்து ஒரு ஒன் வீக்ல பண்ணோம்.
ஒன் வீக்ல.
ம் ஒன் வீக்.
மேம் என்ன மேம் வெளியெல்லாம் பதினஞ்சு நாள், பத்து நாள், ஒரு மாசம்லாம் டைம் வாங்குறாங்க. நீங்க வெறும் ஒன் வீக்.
எங்க எங்க கடையில ஃபெசிலிட்டியே மேம் ஒன் வீக் தகுந்த மாதிரி வேற எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஒரு வீக்குக்குள்ளே முடிச்சிருவோம் எதா இருந்தாலுமே.
ஓ! ஓ! Soup
Normal blouse, simple aari work பிளவுஸ்லாம் ஒரு டூ டேஸ்
ஓ!
ஓ! சூப்
இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு நாளை மறுநாள் வாங்கிக்கலாம். டூ டேஸ் தான் கஸ்டமர்ஸ்.
ஓ!
அதனால தான் என்னை தேடி வருவாங்க. கூகுள்லேருந்து எல்லாருமே பார்த்து என்னை தேடி வருவாங்க.
ம்.
இது ஜர்தோஸ், இதை பொண்ணு மாப்பிள்ளை பேர் மாதிரி.
இப்ப நம்ப ஓ! பொண்ணு மாப்பிள்ளை பேர் ஸ்டார்ட்டிங் லெட்டர்ஸ்.
ம் ஆமாம், பொண்ணு மாப்பிள்ளை பேர் இது.
ஓகே மேம். இப்ப இதெல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட்டிங் எப்படி மேம்? பிரைசிங் வரைக்கும் எல்லாரும் அடுத்த கேள்வி கேட்கறது அதுல தான் மேம்.
அப்படி வந்து ஸ்டார்டிங் வந்து நம்ம டூ தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம் மேம்.
Super, super.
Two தௌசண்ட்லேருந்து ஆரம்பித்து ஃபிஃப்டீன் கே வரைக்கும் போகுது.
போகுது. ஆ.
ஆனால் அவங்க கஸ்டமர்ஸ் கஸ்டமர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சாரீ எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடல் வாங்கிக்கிறோம் மேம்.
ஆ புரியுது, புரியுது.
எந்த நம்ம கஸ்டமர்ஸுக்கு இந்த இது இது வச்சு கொடுக்குறோம்.
ஓ!
இந்த அதை பாருங்கள், இந்த பீட்ஸ்லாம் வந்து கையில் கொஞ்சம் அழகாக இருக்கும்ல.
அழகா.
இப்போ மாடல்ஸ் எல்லாமே இப்படி தான் கேட்குறாங்க.
ம். ம். சூப்பரா இருக்கு மேம்.
ஆ அந்த மாதிரியா.
நெறையாவும் இருக்கு.
ஆமாம், கம்மியாகலாம் இருக்காது.
அந்த இதாலாம் இல்லாம நல்லா சூப்பர்.
நான் என்ன எனக்கு எப்படி விருப்பம்னா எனக்கு திருப்தியானதான் மேம் நான் கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்பேன்.
ம், ம்.
எனக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் நான் எதையுமே நான் இது பண்ண மாட்டேன்.
சூப்பரா இருக்கு மேம் ஒர்க் பார்க்கவே.
ம் ஆமாம் மேம்.
நெக்ஸ்ட் பிளவுஸ் பார்ப்போமா மேம்?
ஆ ப பார்ப்போம்
இது ஒன்ன விட்டே போக மனசு வர மாட்டேங்குது.
பார்ப்போம் மேம், பார்ப்போம்.
ம், ம்.
இது ஒரு இது ஒரு மாடல் ப்ளவுஸ் மேம்.
ம்.
இதுவுமே வந்து பிரைட் மாதிரி தான்.
ம்.
இது கொஞ்சம் பிரைடிலே கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்கல்ல அந்த மாதிரி.
ஓகே, ஓகே. இந்த ரிசப்ஷன் ஒர்க் இந்த மாணிக்க மொத நாளுக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரியா அந்த மாதிரியா அந்த மாதிரி உள்ள மேம்.
ம். ஸோ கல்யாண பொண்ணு மட்டும் இல்ல, அவங்க வீட்டு ரிலேட்டிவ்ஸையும் அழகா போட்டுக்கிறதுக்காக.
மேம் இப்போ கல்யாண பொண்ணு மட்டும் போடுறது இல்லை மேம், கல்யாணத்துக்கு போகிறவங்க தான் போடுறாங்க.
ஆ, ஆ. ஓ! உண்ம, உண்ம.
கல்யாண பொண்ணு வந்து அதிகமாக இப்போ போட மாட்டேங்கிறாங்க, சிம்பிளாக தான் போடுறாங்க.
ம்.
கல்யாணத்துக்கு போகிறவங்க தான் நிறைய போடுறாங்க.
நெறைய ஒர்க்கு.
இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட்ல சாரீ எடுத்தாலுமே டூ தௌசண்ட் தைக்கிறாங்க.
ஓ! பிளவுஸே.
ப்ளவுசஸ் டூ தௌசண்ட். அப்போ தான் அந்த சாரீ வந்து அழகாக தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
ம்.
இப்போ வந்து இந்த இந்த பாருங்க, இந்த மாடல்ஸ் பாருங்க, இது ஒரு மாடல்ஸ்.
ம். இது மிரர் இந்த ஒர்க்கு.
இது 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 வந்து மல்டி ஸ்டோன்ஸ் மாதிரி வரும் இந்த ஒர்க்கு, பீட்ஸ் ஒர்க்கு.
ம். ம், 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 ம். ம்.
இது வந்து லோட் லோட் மாதிரி போட்டிருக்கோம். அதில் ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் ஒர்க் தான்.
ஓ! Okay, okay, okay. ஆ இது என்ன ஸ்பெஷல் ma'am?
இது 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 வந்து beads, full and full beads stones work.
Beads. Stones work. ம்.
ஆமாம், ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ இது நெட்டட் ப்ளவுஸ் எல்லாரும் கேட்குறாங்களா? பின்னாடி நெட்டு வச்சு
வாவ்! Super ma'am. ம்.
பின்னாடி நெட்டு வச்சு கேட்குறாங்களா?
நெட் வச்சு இதுவுமே டிசைனிங் பஃப் கை.
பஃப் கை. ஆ இதுவுமே பஃப் கை. இப்போ எல்லாருமே பஃப் வச்ச பார்டர்னு வருது.
ம், ம்.
பஃப் வச்சு இந்த பார்டரை நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த பார்டரை வந்து அது வந்து இதில் உள்ள பார்டரு, சாரீஸில் உள்ள பார்டரை வந்து நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம்
ம். ஓ! ச ம், ம். ஹைலைட் பண்ணியிருக்கீங்க. சூப்பரா இருக்கு மேம் பார்க்க.
ஹைலைட் பண்ணியிருக்கோம்.
Super ma'am.
சிம்பிளாக இருக்கு. அந்த பார்டரை நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம், பார்டரை ஹைலைட் பண்ணியிருக்கோம்.
ம், ம், ம். அப்புறம் முக்கியமான கேள்வி மேம்.
ஓகே மேம்,
இதெல்லாம் இங்க இருக்கவங்களுக்கு மட்டுமா? இல்ல எங்க இருந்தாலும் ஸ்டிச் பண்ணலாமா மேம்?
எங்கே இருந்தாலும் ஸ்டிச் பண்ணலாம் மேம்.
ஓ!
உனக்கு மோஸ்ட்லி வந்து எனக்கு ஆன்லைனில் அதிகமாக ஆர்டர்ஸ் வருது ma'am.
Super, super. A courier options.
Google பார்த்து O courier options இருக்குது.
ஓ! சூப்பர் மக்களே. இங்க பாருங்க.
ஆ
நீங்க இத பார்த்து மேம்து புடிச்சிருந்துச்சுன்னா, அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ நீங்க உடனே கான்டாக்ட் பண்ணா, உங் நீங்களும் இவ்வளோ அழகான பிளவுஸ் போட ஆரம்பிச்சிரலாம்.
ஆமாம் ஆமாம் மேம். இப்போ வந்து நம்ம எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுக்குறோம் மேம்.
ஓ! எம்ப்ராய்டரிங்.
ஆமாம், எம்ப்ராய்டரியும் பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
இது வந்து சிம்பிள் எம்ப்ராய்டிங்.
ம். ம், ம்.
ஒரு ஒரு எம்ப்ராய்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது.
எயிட் ஹண்ட்ரட்ல இருந்தே.
ம் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
Super ma'am. இதெல்லாம் நம்பவே முடியலையே மேம் முதல்ல.
எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இதுலேயே வந்து இதுவும் எம்ப்ராய்டிங் தான். இது ஆரி இல்லை, இது எம்ப்ராய்டிங்.
ம்.
எம்ப்ராய்டிங்கில் இது ஒரு கட் ஒர்க் எம்ப்ராய்டிங், வெல்வெட் பூ மாதிரி இருக்கும் சொல்லுவாங்க.
ஓ! Super, super.
பாருங்க.
இதெல்லாம் வாஷிங் எப்படி மேம்? அவங்க hand wash.
வாஷிங் நார்மலாக ஹேண்ட் வாஷ் தான், ஹேண்ட் வாஷ் தான்.
ஓ! Super ma'am. ம்.
ட்ரை வாஷ்லாம் பண்ண தேவையில்லை. இது எல்லாமே ஹேண்ட்.
ஹேண்ட்
ஆனால் ஆரி ஒர்க் பொறுத்த வரைக்கும் dry washes.
Okay, okay, okay.
நம்ம அதை யோசிக்கக்கூடாது. வியூவர்ஸ் வந்து சொல்லுவாங்கல்ல, அப்போ எல்லாம் இவங்க ஹேண்ட் வாஷ் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு.
யோசிக்கக்கூடாது. அதெல்லாம் எம்ப்ராய்டரி வந்து ஃபுல்லா நம்ம ஆர்டினரி வாஷ்.
ஆ ஆமாம் ஆமாம், ஆர்டினரி வாஷ். இது ஆரி ஒர்க் வந்து ட்ரை வாஷ் தான்.
ட்ரை வாஷ் தான். Okay ma'am. Okay.
எம்ப்ராய்டிங்கில் இது ஒரு மாடல்ஸு, இது ஒரு மாடல்ஸு. இது வந்து ஃபுல் எம்ப்ராய்டிங் வரும்.
ம். வாவ்!
ஃபுல்லாக எம்ப்ராய்டிங், பேக் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங்கு.
பேக் ஃபுல்லா. இப்ப பேக்னோனே ஞாபகம் வருது மேம். எல்லாமே கஸ்டமரைஸ்டு கஸ்டமரோட இது மாணிக்கவா கட்டிங் இல்ல நீங்க சஜஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் மேம்?
ஆமாம், நான் கஸ்டமர்ஸ் ஃபுல்லாகவே இப்போ வந்து என்னைய தான் சஜஸ்ட் பண்ண சொல்லுவாங்க.
ஓ!
நான் வந்து நல்லா அவங்களுக்கு கைட்னஸ் பண்ணுவேன்.
ஆ புரியுது. அதான் கேட்க வரேன்.
ஆ அதனால ம் ம்
கைட்னஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? என்ன மாணிக்க குடுப்பீங்க? ஏன்னா நெறைய பேர் நெறைய டவுட்ஸோட வருவாங்க.
நிறைய ரொம்ப டவுட்ஸோட வர்றாங்க மேம்.
ஆ.
ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு இப்படி வச்சா எப்படி இருக்கும், அப்படி வச்சா.
ஆ.
நான் ஒரு ஒருத்தவங்களாம் வந்து இந்த இந்த ப்ளவுஸ் கையெடுத்து இதில் வைங்க, அந்த ப்ளவுஸ் கையெடுத்து இதில் வைங்க, இந்த இந்த பேக்குக்கு ஒரு மாதிரி வைங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
ரொம்ப எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கஸ்டமர்ஸை கொண்டுட்டு வரணும்.
ம். ஓ! Super, super.
நம்மளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கொண்டுட்டு போய் இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், நல்லா இருக்காது, இதில் நீங்கள் காசு போட்டால் நல்லா இருக்கும், இந்த சாரிக்கு நீங்கள் ஒர்க்கு.
ம்.
அது மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே ஒர்க்கு வாங்கணும், எனக்கு சம்பாதிக்கணும்னு ஆசை இல்லாமல் எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணுறது தான்.
ம். ஓ! எது பெஸ்ட்டோ அதுக்கு அதுக்கே
ம் எது பெஸ்ட்டோ. இதில் நீங்கள் இப்போ இந்த இந்த கிளாத்தில் நான் போடலாமா மேம் அப்படி கேட்டால், இந்த கிளாத் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஒர்த்தாக இருந்தால் நீங்கள் போடுங்க மேம், இதில் ஒர்த்து இல்லை, இதில் நீங்கள் வேண்டாம் மேம் அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். இல்லன்னா ஓ! Super ma'am, super ma'am.
சில பேர்
அதுதான் மேம் உங்கள இவ்ளோ தூரத்துக்கு வளர்ச்சி கூட்டிட்டு வந்தது காரணமே.
ஆமாம் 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 ஆ
பார்த்தோனே எனக்கு வந்ததுலேருந்து ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களோட இன்டராக்ஷன்ஸ் எல்லாமே ரிசீவிங்கா இருக்கட்டும், நல்லாவே சூப்பரா இருக்கு மேம் பார்க்கறதுக்கே.
அப்படியா மேம்? ம் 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 இப்போ வந்து ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் இருக்குது மேம்.
ஆ.
இது வந்து இது ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் தான்.
ம், ம்.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து நெட்லேருந்து எடுத்த பேட்டர்ன் ப்ளவுஸ். இது எல்லாமே நம்ம ஒர்க்கர்ஸ் தான், ஒர்க் பண்ணதான் நம்ம வந்து பேட்டர்ன் இதெல்லாம்.
ஓ! ஓ!
இந்த பாரு, இப்போ புதுசாக இப்போ ஒரு ஹேண்ட் வருது பாருங்க.
ஓ! சூப்பர். இந்த சின்னதுலேருந்து எல்லாம்.
ம் இப்போ புதுசாக ஒரு ஹேண்ட் வருதுல்ல, இப்போ இந்த அந்த ஹேண்ட்லாம் நெட்லேருந்து எடுத்து தருவாங்க.
ஓ! Okay, okay, okay. நெட்ல ம்.
இப்போ அந்த மாதிரி இது எல்லாமே அவங்க நெட்லேருந்து என்ன எடுத்து கொடுத்தாலுமே இப்போ இதெல்லாம் நம்ம ஸ்டிச்சஸ் பண்ணது.
Super ma'am. ம். ஓ! ஓ! Okay, okay.
இது எல்லாம் பீட்ஸ் எல்லாமே அதே மாதிரி இதில் வந்து இந்த இதில் பூ இது எல்லாமே நம்ம பண்ணதான்.
ம். ம்.
ஏ எல்லாமே நம்ம வந்து எப்படியுமே எப்போவுமே நம்ம வந்து நம்மளுக்கு திருப்தியானதான் மேம் எப்போவுமே.
Super ma'am.
என்னுடைய கான்செப்ட் அதுதான்.
ம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு ஓகே ஆனதா அடுத்து.
எனக்கு ஓகே ஆகாத வரைக்கும் அதை பிரித்து பிரித்து தைக்க சொல்லிடுவேன்.
ஓ! Super ma'am, super.
சில கஸ்டமர்ஸ்லாம் என்கிட்டே கொடுத்துட்டு போயிடுவாங்க, நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னு.
ம். ஓ! ஐடியாஸ் பண்ணி நீங்களே ஸ்டிச் பண்ணிருங்க.
ம் நீங்களே பண்ணிடுங்க அப்படி சொல்லி. இதில் வந்து எம்ப்ராய்டிங்லேயே வந்து Stone work,
ஓ!
embroidery embroidery blouse தான் மேம்.
ம், ம். அதுல வந்துட்டு ஸ்டோன்.
எம்ப்ராய்டரி ப்ளவுஸ்லேயே ஸ்டோன் ஒர்க்கு. இது பஃப் கை, அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம், ம். ம். Super ma'am.
எல்லா எல்லா மாதிரியும் பண்ணுவோம் மேம். அவங்க கஸ்டமர்ஸ் என்ன கேட்குறாங்களோ.
ம். ம். மேம், இப்போ வந்து இவ்வளோ நேரம் பிளவுசஸ பத்தி பேசினோம்.
ம் ம்
இப்போ அழகா பின்னாடி தொங்குது.
ம் ஆமாம் மேம்.
பார்த்தாலே தெரியுது. ஆ ஆக்சுவலா நானும் ரெண்டு பொண்ணு வச்சிருக்கேன். மேல சொல்றேன்.
ஓகே ஓகே ஆ
அக்கா தங்கச்சிங்க போட்டுட்டு போற ஆப்ல இருக்கு.
ஆமாம் மேம்.
இதெல்லாம் எப்படி மேம்? மெட்டீரியல்ஸ்லாம் நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்களா? இல்ல மெட்டீரியல்ஸ் குடுப்பாங்களா?
மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளே கொடு எடுத்துக்கலாம். ஆனால் ஆனால் இப்போ எல்லாருமே அவங்களே வாங்கி கொடுத்துட்றாங்க.
ஆ.
ஏன்னா கொரியர் வந்துடுது, கொரியர் வந்துடுது.
வாங்கி குடுத்து ஓ, கொரியர் வந்துருது. ஸோ அத வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணிடுறீங்க.
ம் இப்போ இந்த மாடல் தான் இப்போ இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் போய்கிட்டு இருக்கு இந்த ஸ்டிச்சிங்.
ஓ! சூப்பர் சூப்பர்மா.
இப்போ இந்த பாவாடை எல்லாமே முன்னாடிலாம் பழைய மாடலாக இருந்துச்சு, இந்த மாதிரியே இருந்துச்சு, இப்படி போடுற மாதிரி இருந்துச்சு.
ம். ம். இப்ப இது வந்து அடக்கமா ஆ.
இப்போ ஆமாம், அடக்கம் அந்த அந்த ஃப்ளீட்டிங் கீழே வருது பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஃப்ளீட்டிங் வருது பார்த்தீங்களா, இதுதான் இப்போ ட்ரெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ சாரிக்கு நம்ம பண்ண ம்.
அதே மாதிரி இந்த டசில்ஸ்,
Super super. ஓகே ஓகே. இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட் ட்ரெண்ட் சொல்றாங்களோ அதை நீங்க அப்படியே பண்ணிடுறது.
ஆமாம், இந்த டசில்ஸ் அதே மாதிரி அந்த கை பாருங்க, பஃப் கை, லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ஸ்.
ம், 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 ம். சூப்பரா இருக்கு.
அந்த எம்ப்ராய்டிங் போட்டு அவங்க வந்து புட்டாஸ்லாம் வேண்டாம் சொல்லிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
அதனால எம்ப்ராய்டிங்கும் நம்மளே தான், நம்மளே நம்மளே ஓனாக வச்சிருக்கோம் எம்ப்ராய்டிங் மிஷின்லாம்.
ஓ! Super ma'am, super ma'am.
ஆரிலேருந்து எம்ப்ராய்டரிலேருந்து எல்லாமே நம்மளே ஓனாக வச்சிருக்கோம்.
ஓனா வச்சிருக்கீங்க.
ஆமாம்
இப்போ வந்து கிட்ஸுக்குமே எல்லாத்துக்குமே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
லேடினா என்னென்ன தேவையோ எல்லாமே.
பிறந்த ஒரு மாதம் குழந்தையிலேருந்து எவ்வளோ பெரிய லேடியாக இருந்தாலும் ஓகே, அது எல்லாமே நம்மளே பண்ணிடுவோம்.
ஆ. ஓகே. இப்போ சுடிதார்ஸ் வேற என்ன?
சுடிதார்ஸு இப்போ பிரைட் லெஹங்கா இருக்கு.
ஓ! Bride lehenga super ma'am.
ம் பிரைட் லெஹங்கா அதையுமே நம்ம எல்லாமே மேம், எல்லா எல்லாமே ஆல் இன் ஆல் பிரைடுக்கு என்ன வேணுமோ ஸ்டிச்சிங்கில் இப்போ பிரைட் லெஹங்கா
ம். ஓ! ம். வாவ்! கை நெட்டுல இருந்து எல்லாம்.
நட்டு. ஆமாம், அவங்க ஹேண்டுக்கு வந்து லைனிங் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ஓ! Super super ma'am.
ஆ
நல்லா இருக்கு மேம்.
நல்லாயிருக்கும் இது பிரைட் லெஹங்கா. இது எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் மேம்.
ம். இப்போ ஏ டு இசட் ஸ்டிச்சிங்ல எல்லாமே.
ஆமாம், ஏ டு இசட்.
இப்போ வந்து ஒரு ஃபேஷனா வந்துச்சுல மேம். யாருக்குமே சாரி கட்ட பிடிக்கல. நம்ம ஏற்கனவே பேசினபடி.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ சாரியை வந்து கன்வெர்ட் பண்றாங்களா மேம்?
பண்ணுறோம் மேம். ப்ரீ ஃபில்ட்டிங்கும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ! சாரி ப்ரீ ஃபிளீட்டிங்கோ.
ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
வாவ் மேம். அப்போ வந்துட்டு லேடிஸா இருந்தா யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை. மேம் வந்து ஏ டு இசட் லேடிஸ்க்கான எல்லா விஷயங்களும் வச்சிருக்கேன்.
ஆமாம், அதே மாதிரி சாரீஸ் ட்ரை வாஷஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ! சாரி ட்ரை வாஷிங்கோ.
ஆமாம்,
வாவ்! Super ma'am. இதெல்லாம் நான் வரும்போது கேட்கவே இல்லை.
நாங்கள் தனி யூனிட்டே வச்சுருக்கோம் ட்ரை வாஷஸ்க்கு.
ஓ! Super ma'am. அப்ப ஓ ஓனாவே ஃபுல்லா ட்ரை வாஷ்ல இருந்து வாஷிங் எல்லாமே சூப்பர்.
நம்மளே ஓனாகவே யூனிட் வச்சுருக்கோம். ம் ட்ரை வாஷ் யூனிட் வச்சுருக்கோம். ஆமாம்.
ஆரி ஒர்க்ல இருந்து எக்ஸலண்டா போய்கிட்டு இருக்கு.
ம் ஆமாம் மேம்.
ஓகே மேம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் பத்தி நாங்க வரும்போது நிறைய யூனிஃபார்ம்ஸ் வந்து உங்க ஸ்டாஃப்ஸ்ட இருந்தது.
ஆமாம் மேம். ம் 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 எல்லா ஸ்கூல் லேடிஸ் மட்டும்.
அது எப்படி மேம்? எல்லா யூனி லேடிஸ் மட்டும்.
ஆமாம், எல்லா ஸ்கூல் யூனிஃபார்மும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் மேம்.
ஓ! ஜென்ஸ் தான் பாவம். பட் எல்லாமே மேம் வந்து லேடிஸ்க்காக வச்சிருக்காங்க.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லா ஃபினோஃபார்ம்லேருந்து சுடிதார்ஸ்லேருந்து எல்லா யூனிஃபார்மும், கோட் மாடலு, இந்த விகாசா ஸ்கூல்ஸு, ஸ்பெசிஃபிக்காக வந்து என்னது எஸ்பிஐ ஸ்கூல்லாம் வேறு மாதிரி இருக்கும் யூனிஃபார்ம்.
ஆ. அந்த கோர்ட் மாடல்லாம். ஓ! ஆ. Forms.
எல்லா மாடல்ஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
Super ma'am, super ma'am.
எல்லா ஸ்கூல் மதுரையில் உள்ள எல்லா ஸ்கூல் மாடல்ஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஷூர். இப்போ பார்த்தீங்கன்னா மேம்கிட்ட மட்டும் இவ்வளோ நேரம் பேசல, அவங்க ஸ்டாஃப்ஸ்மே நிறைய ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இப்போ நம்ம எல்லாத்துட்டையும் அப்படியே போய் பேசலாமா மேம்?
ஆ பேசலாம் மேம்.
Hi ma'am, அப்படியே ஸ்டிச்சிங்ல பிஸியா இருக்கீங்க.
ஆமாங்க மேம், ஆமாங்க.
உங்க பேர் மேம்?
என் பேரு சிவசங்கரி மேம்.
சிவசங்கரி.
ஆமாங்க மேம்.
ஓகே, நாங்க உங்க பானு மேம் பத்தி இவ்வளோ நேரம் இன்டர்வியூஸ் எடுத்தோம்.
ஆமாங்க மேம். ஆமா.
ஸோ இப்போ மேமை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
அக்கா வந்து ரொம்ப சாஃப்ட்டு.
ம்
நாங்களாம் எப்பவுமே ஜாலியாக தான் இருப்போம். ஒரு சிஸ்டர் மாதிரி தான் இருப்போம்.
ம் ஓகே ஓகே
என்ன அவங்க முஸ்லீம், நாங்கள் இந்து, அப்படிலாம் இதுவே கிடையாது. எல் எல்லாத்துலேயுமே நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் இருப்போம்.
ம் ஓகே,
எதுவாக இருந்தாலும் அவங்க வீட்டில் செஞ்சாலும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நாங்கள் எல்லாமே ஒரு சிஸ்டர் மாதிரி தான் இங்கே இருக்கோம்.
சூப்பர் சார்.
ஜாலியாக இருப்போம்.
ம்
எதுவாக இருந்தாலும் எங்களுக்குள்ள ஜாலியாக பேசிப்போம். வேலை விஷயமும் நல்லா சொல்லி கொடுத்துருவாங்க எங்களுக்கு.
ம் ம் ம்
எதனா டவுட் எதனா சொன்னோம்னா உடனே சொல்லி கொடுத்துருவாங்க. அது கரெக்டாக எங்களுக்கும் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர் மேம். இப்போ மேம் வந்து பார்த்தீங்கன்னா கடையோட ஸ்பெஷலே வந்து ஒன் ஹவர்ல பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுன்ட்டு.
ம். ஆமா. அ உண்மையாலுமே அது ரொம்ப வருஷமா இருக்கு. ஒன் ஹவர்ல நாங்க தச்சு குடுத்து கொண்டு வந்து குடுத்துட்டு எதனா வேலை இருந்துன்னா போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா, ஒரு மணி நேரத்துல நாங்க தச்சு வச்சுருவோம்.
ம் ஓகே.
வந்து அவங்க வாங்கிட்டு போயிடலாம். எதனா ப்ராப்ளமா இருந்தா போட்டு பார்த்தோம்னா, இங்க உடனே சரி பண்ணி குடுத்துருவோம்.
ஆமா, ட்ரையல் ரூம் வேற இருக்கு, உங்க ஸ்பெஷல் வேற.
ட்ரையல் ரூம் இருக்கு. ம், ம்.
இப்போ அந்த நேரம் எதுவும் உங்களுக்கு ப்ரெஷர்ஸ் எதுவும் இருக்குமா மேம்?
அ ஐ எப்பவுமே ப்ரெஷரே கிடையாது. எங்க கடைய பொறுத்தவரையிலும் யாருக்குமே எப்பவுமே ப்ரெஷர் கிடையாது.
ம் ம்
எதனா ஒரு வேலை இருக்குன்னா கூட முடிச்சுட்டு அப்புறமா கூட வருவோம்.
ஓகே
எதுவா இருந்தாலும் சுத்தமா இல்ல. அந்த ப்ரெஷர் மட்டும் என் கடையில இல்ல. எப்பவுமே ஜாலியா தான் இருப்போம்.
okay ma'am.
என் கடை கஸ்டமரே வந்தாங்கனாலே, இவ்ளோ ஜாலியா இருக்கீங்களே!
Okay
நீங்க ஓனரும் இவங்களும் வேலை பார்க்குறவங்களும் அப்படிதான் சொல்லுவாங்களே கண்டி, எதுவும் இதெல்லாம் பேச மாட்டாங்க.
ம் okay okay ma'am, super ma'am, super ma'am. இவ்வளோ நேரம் நம்ம ஒர்க்கெல்லாம் பார்த்தோம், எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
இப்போ அடுத்த மக்கள் வந்து கேட்கறது வந்து ப்ரைஸ்ன்றதா.
ம்.
ஸோ எவ்வளோலேருந்து இருக்கு மேம் நம்ம ஸ்டார்ட்?
இப்போ வந்து நம்ம நம்ம கடையில் வந்து ஸ்டார்டிங் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டீன் கே டுவெண்ட்டி கே வரைக்கும் இருக்கும்.
ஆ சூப்பர் மேம். ஒர்க்கை பார்த்தோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கேக்கே வந்து பார்த்தா அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ உண்மையிலேயே சூப்பர் மேம்.
ம்.
அதே மணிக்கு இன்னொரு மேம் என்ன ஸ்பெஷலாக சொல்கிறாங்கன்னா, இந்த ஒன் ஃபிஃப்டி ஆர்டினரி ப்ளவுஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒன் ஹவரில் வேணும்னாலும் ஸ்டிச்சிங் எங்கள் இதில் ஸ்பெஷல் இருக்குது.
ஆமாம்
எமர்ஜென்சி ஒர்க்காக இருக்கட்டும், இருந்தாலுமே அந்த எக்ஸ்ட்ரா கா கேஷ்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ கொரியர்னா கொரியர் ஃபீஸ் மட்டும்தான்.
Courier fees.
So one fifty plus courier charge. நீங்கள் நேரில் வந்து கொடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி தான்.
ஆமாம் ஆமாம்
ஸோ எல்லாமே வந்து இவங்க எல்லாருமே ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க. அது உண்மையிலேயே சூப்பராக இருக்கு மேம்.
ஆமாம். எஸ். ஆ ஏன்னா எக்ஸ்ட்ராஸாக வாங்க முடியாது மேம்.
ஸோ ம் ம்
வாங்கினாலும் எனக்கு பிடி எனக்கு வந்து ஒத்துக்காது. ஏன்னா வந்து எக்ஸஸாக போகிறது வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே இவங்க வந்து அர்ஜென்ட்டாக வாங்கினா அவங்க ஃபீஸ் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
okay okay
ஏன்னா வந்து என் கடையில் எப்போவுமே இவங்க அர்ஜென்ட் கேட்டாலும் ஃபீஸ் வாங்க மாட்டேன்னு வரணும். அப்படிதான் வர்றாங்க கஸ்டமர்ஸுமே, அப்படிதான் வர்றாங்க.
oh super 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 ma'am. ஆக்சுவலாக நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி மேம் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது, எப்படி பிடிச்சது? ஏன்னா பிடிச்சாதான் சொல்லுவாங்க, ஒரு தொழிலை பிடிச்சாதான் அது வந்து ரொம்ப இதாகும்ட்டு.
ஆமாம்.
இதுக்கான விஷயம் எப்படி மேம் உங்களுக்கு?
இதில் வந்து சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா ஸ்டிச்சிங் ஃபீல்டில் இருந்தாங்க.
ஓகே.
ஆனால் வந்து ரொம்ப ஃபீல்டில் இல்லை, சும்மா சின்ன பிள்ளையில இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் நான் ஒரு டென்த்து தான் படிச்சிருக்கேன், ரொம்பலாம் படிக்கலை.
ஓ ஓ ஆனா அப்படிலாம் இல்லை, இன்னைக்கு படிப்புக்கு மேல அந்த தொழிலோட இருந்த ஆர்வம் வந்து உங்களை இன்னைக்கு இவ்வளோ தூரம் டெவலப் ஆயிருக்கு.
ஆ ஆமாம். ம் ம் ஆமாம், டென்த்து தான் படிச்சிருக்கேன். எங்கள் ஊர் வந்து தேவகோட்டை, ஒரு ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்கும்.
Okay okay.
அங்கே டென்த்துக்கு மேலே எங்கள் எங்கள் ஜென்ரேஷன் வந்து வெளில அனுப்ப மாட்டாங்க.
ஓ, ஆனா நீங்க சொல்றீங்க இன்னைக்கு உங்க ஜென்ரேஷன்ல இருந்து, நான் இதை வந்து இதா சொல்லல, பட் இவ்வளோ பெரிய ஒரு சாதனை பெண்ணா வந்திருக்கீங்க.
ஆ ம் இப்போ நான் இப்போ டுவெண்ட்டி இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு எனக்கு மேரேஜ் ஆகி. இப்போ நான் டென்த்து படிக்கல, அப்போ வந்து எனக்கு இப்போ thirty years thirty eight years ஆயிடுச்சு.
ம்
அப்போ வந்து நான் படிக்கல ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கையில் அப்போ வந்து வெளில போக முடியாது.
ம் புரியுது புரியுது.
இப்போ எல்லாருமே வெளியே, இப்போ என் பொண்ணு கூட காலேஜ் முடிச்சிட்டா, என் பொண்ணுக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆ ஓ, அப்படி ஒண்ணுமே தெரியல, ரொம்ப எங்க இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், என் பொண்ணுக்குமே காலேஜ் முடிச்சு அந்த மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே
நம்ம என்னுடைய ஜென்ரேஷன்ல வெளில வர முடியாது அந்த மாதிரி இருக்கையில டென்த்து முடிச்சுட்டு நான் வந்து எங்கள் ஊர்லேயே வந்து டைலரிங் கிளாஸ் கற்றுக்கிட்டேன்.
okay okay.
அதுக்கு மேரேஜ் ஆனோடனே என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் தான் எல்லாமே.
வாவ், சொல்லுவாங்கல்ல ஒருத்தவங்க.
ஆமாம், முழுக்க முழுக்க என்னுடைய ஹஸ்பண்ட் சப்போர்ட் தான் இதில். ஏன்னா ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம பெண்கள் வெளியில வரவே முடியும்.
ஓகே, அவரை வார்த்தையே சொல்லுவாங்க, ஒரு ஆண் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண்ணுன்னு.
ம் ம் ஆமாம் ஆமாம், ஒரு இப்போ என்னுடைய
அதே மணிக்கு ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாடி எப்பவுமே ஒரு ஆணோட சப்போர்ட் இருக்கும் மேம். கண்டிப்பா. உண்மையிலே எங்க சேனல் சார்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறோம் மேம்.
ஆ welcome welcome.
ஏன்னா ஒரு பெரிய என்டர்பிரனரை எங்களை that means மதுரைக்காக கொடுத்துருக்காங்க.
ம்
உண்மையிலே சாருக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப thanks ma'am.
ஆமாம், அவங்க என்னவா இருந்தாலும் நீ என்ன வேணாலும் செய், நான் உனக்கு பக்கபலமா இருக்கேன்னு சொன்னாங்க. அது மாதிரி நான் என்ன வேணாலும் செஞ்சாலும் அவங்க எனக்கு பின்னாடி தான் இருப்பாங்க எப்போவுமே.
ம் சூப்பர் மேம்.
இந்த கடை ஆரம்பிக்கன்னா ஓகே ஆரம்பி, நான் பண்ணுறேன், எல்லாமே நான் சொல்லுவேன், அவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க அவங்க.
ம் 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 அதுவும் மேம் எல்லாமே சிம்பிளா செய்யல, எவ்வளோ பெரிய விஷயங்கள் அந்த ஆரி ஒர்க்கா இருக்கட்டும், அந்த டிசைன்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சுல மேம்.
இது ஆமாம் ஆமாம்
உங்க திறமை வந்து எக்ஸ்ட்ராடினரியா யோசிக்கிறத மக்கள் ஏதாவது நீங்க கரெக்டா செஞ்சு காட்டுறீங்க.
ஆ யா மேம், எல்லாருமே வந்து என்னுடைய கிரியேட்டிவ் தான் எல்லாமே வந்து.
ம்
எனக்கு இந்த ஃபீல்டு ரொம்ப ஆர்வம் மேம்.
ம் ஓ சூப்பர்.
எனக்கு இப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, அதனால அதுகளுக்குமே அழகழகாக தான் பண்ணி கொடுப்பேன்.
ம் ம் அது புரியுது, அதனாலதான் அந்த கிரியேட்டிவ்னஸே வருது.
ஆமாம் ஆமாம் மேம்.
இவ்வளோ நேரம் நம்ம வீடியோஸ்லாம் பேசிட்டோம், ஆஃபர்ஸ் எல்லாமே காட்டுனீங்க.
ம்
இப்போ எங்க ஆல் ஷாப்பில இருந்து வந்தாங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு என்ன மேம் ஆஃபர்?
உங்கள் ஆல் ஷாப்பிங் வீடியோ பார்த்து வந்தாங்களாக்கும் ஒரு டென் பர்சன்டேஜ் கொடுக்கலாம் மேம்.
வா, ஏற்கனவே மேம் வந்து கம்மியாக தான் வச்சிருக்காங்க.
ம் ஆமாம்.
இதுல இருந்து டென் பர்சன்டேஜ் நம்ம ஆல் ஷாப்பில இருந்து வர சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் வியூவர்ஸ்க்காகவும் மேம் பண்ணி தரேன் இருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம் மேம்.
Thank you so much ma'am.
அதோட என்னுடைய யூடியூப் இதெல்லாம் SUBCRIBE பண்ணால் கூட அவங்களுக்கும் கொடுக்கலாம் மேம் டென் பர்சன்ட்.
ஓ அப்படியா, சூப்பர்.
ஆமாம் மேம்.
ஸோ மேமோட சேனல்லையுமே கொலாப் பண்றோம். ஸோ மேமோட சேனல் பார்த்துமே வந்தாலுமே அவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஷியரா இருக்கு.
ம் ஆமாம் ma'am.
Thank you so much ma'am. பெரிய இன்னைக்கு ஒரு பெரிய என்டர்பிரினரை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப happy so much ma'am.
Welcome. Okay ma'am, okay ma'am. அதே மாதிரி எனக்கு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே தினமலர் பேப்பர்ல எல்லாம் நம்ம வந்துச்சு நம்மளுடைய கடை எல்லாமே.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர் மேம்.
ஆமாம் மேம்.
அதான் நீங்க தன்னிச்சு நிக்கிறத வந்து எல்லாருமே பார்த்து அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேம்.
ஆமாம் மேம், ஆமாம் ma'am.
இன்னும் மேலும் மேலும் இந்த ஃபீல்டுல நீங்க ஜெயிச்சு வர எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கள்.
Okay okay, thank you thank you thank you ma'am, thank you.
Thank you thank you.